நல்லா பேசுவோம்.
எல்லாருக்கும் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்களுடைய தமிழ்நாட்டு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பயணம் கண்ணீரா படம் இங்கே ரிலீஸ் பண்ண போகிறோம் 14 பிப்ரவரி காதலர்கள் தினம் அன்னைக்கு. ஸோ இப்போ தான் நீங்கள் அந்த ப்ரெஷ் ஷோ பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்கள் பெஸ்ட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோன்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது. ஸோ மற்றபடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அந்த பொறுப்பு, அந்த கடமை உங்களுக்கு இருக்குது. ஸோ எங்களையும் நீங்கள், அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் மாதிரி எங்களையும் நீங்கள் வாழ வைக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்கணும். அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். படம் கண்டிப்பாக பார்த்துட்டீங்க, ரிவ்யூ நீங்கள் கொடுக்கணும். ஸோ அந்த ரிவ்யூ எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறோம், தப்பு எதை எங்கேயாவது இருந்தால் திருத்திக்கிறோம். பட் ஒரு முதல் முயற்சியாக பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோன்ற ஒரு நம்பிக்கை மட்டும் எங்களுக்கு இருக்குது. Thank you so much all the press media. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம் சார். நீங்கள்
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னோட first attempt as a writer. So இது என்னோட first attempt as a writer.
கொஞ்சம் சவுண்ட்.
So கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி ஏதாச்சும் விமர்சனங்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம திருத்திக்கிறோம். அண்ட் செகண்ட் பார்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. கண்ணீரா 2 ப்ரொடக்ஷன் முடிச்சிட்டோம், இப்போ போஸ்ட் போயிட்டுருக்கு. ஸோ மேல்மேலும் இங்கே ஜேர்னி இங்கே தொடரணும். அண்ட் தமிழ்நாட்டில் வந்து படம் ரிலீஸ் பண்ணோன்றது அது மிகப்பெரிய ஒரு கனவு. அண்ட் இந்த கனவு நினைவாகிறதுக்கு அண்ட் படம் கண்டிப்பாக ஒரு சரியான இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்றத நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் உத்ரா ப்ரொடக்ஷனுடைய கண்ணீரா இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் முன்னில அந்த படம் காட்டியிருக்கோம். ஸோ இந்த படம் என்ன பேச வருது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து உங்களுக்கு என்ன தோணாலும் அதை பதிவு செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன படம் எடுத்து திரையரங்களை கொண்டு வர்றதுன்றதே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. தொடர்ச்சியாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷனாகவும் நிறைய படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து கண்ணீரான்ற படம் தயாரித்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது முழுக்க முழுக்க வர காதலர் தினம் February 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ நிறைய படம், கிட்டத்தட்ட ஒரு 10-11 படம் வருது. ஸோ இந்த 10-11 படத்தில் வந்து கண்ணீரான்றது எந்த அளவுக்கு அங்கீகரிக்கப்படும் அப்படின்றது வந்து உங்களுடைய ஒரு ஒரு எழுத்துலையும் நீங்கள் கொண்டு போகிற இந்த பப்ளிசிட்டிலையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற விதத்துல தான் இருக்குது. ஸோ இந்த கண்ணீரா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சேர்த்து ஒரு வெற்றி படமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய இந்த மாதிரி நல்ல தரமான ஒரு சிறு முயற்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
தேசிப்பாயா படத்துல இருந்து ரெண்டு டைலாக் நேசிப்பாயா படம் பார்த்தீங்களா?
இன்னும் பார்க்கல.
அது முன்னால் எடுத்த படமா பின்னால் எடுத்த படமா?
முன்னால், அதுக்கு கண்டிப்பா அதுக்கு முன்னால் எடுத்த படம் தான்.
முன்னால் எடுத்த படம்.
ஆமா,
அப்ப அந்த படம் உங்களை பார்த்து காப்பி அடிச்சேன்னு சொல்றேன். இல்லை, ஏன்னா டைலாக்கே அப்படி வருது.
தெரியல, நான் அந்த படம் பார்க்கல.
அதாவது ஹீரோயின் வந்து வேற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ப்பா, ஹீரோ வந்து வேற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ப்பான். அதே ப்ரொபோஷனே அந்த ரெண்டு, அதுலேயும் ரெண்டு கப்பல், இதுலேயும் ரெண்டு கப்பல். என்னோட படம் பார்த்துட்டு நான் சொல்றது உண்மையா இருக்கும் பாருங்க.
அப்படியா?
அதே மாதிரி கண்ணீரான்னு பேர் வச்சுக்கீங்களே, நீரானா பதநீர்னு ஒரு அர்த்தம் உண்டு.
என்ன அப்படியா? ஓகே.
அதனால கண்ணீர் கண்ணில் வந்து அது வருதா?
நம்ம எதுக்காக அந்த அர்த்தம் சொல்ல
அது நீரான்ற ஒரு ஒரு பேரு, ஒரு பேரா தான் வச்சோம். அது கண்ணீரானா கண்ணுக்குள்ள இருக்கும் நீரா, என் கண்ணுல இருக்கிற நீரான்ற அந்த ஒரு அடிப்படையில தான் சார் அந்த தலைப்பை வச்சோம். என் கண்ணுக்குள் இருக்கும் நீரா.
அதாவது காதல் வந்து மாறுது இல்லை. இந்த காதல் வந்து மாறுறது வந்து காதலி நல்லா இருக்குன்னு நினைச்சு ஒருத்தர் விட்டு கொடுக்குறோம் தானே?
ஆமா.
இல்ல இல்ல, அவர் கேட்குற கேள்வி கரெக்டா
என்னது என்னது சொல்லுங்க சார்.
இல்லையா?
இல்ல இல்ல, அதான் கொஞ்சம் கொஞ்சம் சார்.
சத்தமா கொஞ்சம் கேட்கலண்ணே.
காதலியே விட்டு கொடுக்கறது அது ஒரு தியாகம். அது மட்டும் இல்லை, காதலி நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன் தான் உண்மையான காதலி இதுதானே சொல்ல வர்றீங்க.
அது இதுல வந்து ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம் சார். என்னன்னா, ஒண்ணு அந்த காதலை வந்து வேணுன்ற ஒரு அடிப்படை இருக்கு. காதலை வந்து எனக்கு இந்த காதல் வேணும்ன்றது ஒண்ணு, அதனாலதான் இந்த இன்னொரு காதலியை விட்டு கொடுக்குறாரு. பட் ரெண்டாவது வந்து என்னன்னா, அந்த காதலை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது ஒரு பெண் இருந்து. அது அந்த இயற்கையை அமைச்சு கொடுத்த மாதிரி தான் கடைசியில அது அவங்க சேர்றாங்க பாத்தீங்களா சார். ஸோ அதனால ரெண்டு விதமா பார்க்கலாம். பறிக்கிற மாதிரி இல்லை, விட்டு கொடுக்கறது இருக்கு, பட் அது ரியலா நடக்கட்டும், ஜெனுவினா நடக்கட்டும் அப்படின்ற அடிப்படையில சார் இந்த காதல் போது கண்ணீரா தலைப்பு கதை அதை விட்டு கொடுத்து தான்
உங்களுடைய காதலி முதல் அதை விட ரெண்டாவது காதலி முக்கியம் இருக்கு.
சார். நான் மொக்க அப்படின்றத தாண்டி காதலுக்கு கண் இல்லைன்ற மாதிரி தான். ஒரு அழகை பார்த்து வர்றது இல்லை. நம்மளுக்கு சில பெண்களை பிடிக்கும், அவங்க அழகா இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுல்ல. லைக் மனசால அவங்கள நம்ம கனெக்ட் பண்ண முடிஞ்சிட்டாலே நம்ம இவ்வளவுதான் அழகு. ஏன்னா ஒரு ஒரு அந்த ஹீரோ இருக்கிற ஒரு இடத்துல வந்து இன்னொரு அழகியை போய் தேடுறதுக்கு தாண்டி எனக்கு மனசால செட் ஆகுற ஒரு கேர்ள் தான் வேணும்ன்ற மாதிரி தான் அந்த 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 காதலின் அந்த டைவர்ஷன் நடக்குது பாருங்க சார். இல்ல, அது ஒரு அம்சம் தானே, அது ஒரு அம்சம். நம்ம கனெக்ட் பண்ணும்போது அவங்கள்ட்ட இருக்கிற அந்த பிளஸ்ஸை பாக்குறோம். அந்த காதல்ல அந்த காதலிட்ட இருக்கிற அந்த பிளஸ் என்ன, அதுல சில வார்த்தைகள் ஒரு டைலாக் மூலியமா அப்படி சொல்லியிருக்கோம் தவிர்த்து அதுக்காக அந்த காதல் இல்லை. அந்த பெண் வந்து அழகா இருக்காங்களோ இல்லையோ, அழகை விட்டுட்டு இந்த பெண் கூட என்னால வாழ முடியுன்ற ஒரு டிசிஷன் எடுக்கிறதுனால தான் அவரு போறாரு இந்த பொண்ணை விட்டு விடுது. கண்டிப்பா. ஏன்னா காதலர்கள் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, அழகு மட்டும் காதல் கிடையாது, அதை தாண்டி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
அப்புறம் இதே கண்டிஷனோட அந்த அருண் போய் ஃபிளைட் ஓட்டுனா வண்டியை எங்கேயோ கொண்டு போய்
மோதிருவாருங்கிறதுக்காக அவர் வேலையை ரிசைன் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்களா?
கிடையாது, குடும்ப சூழ்நிலைனால தான் ரிசைன் பண்றாரு. ஃப்ளைட்டு அது கிடையாது, குடும்ப சூழ்நிலைனால தான் ரிசைன் பண்றாரு சார்.
சார், அடுத்தவன் காதலின்னு தெரிஞ்சு எப்படி சார் உருகி உருகி காதலிக்கிறீங்க?
அதான் சார், அடுத்த ஒரு மனைவி தான் இப்போ கான்ட்ரவர்ஷியலாக போகுது. காதலின்றது ஸ்டில் அங்கே ஒரு ஓப்பன் ஒரு வாய்ப்பு இருக்குதா. பட் அது அவரு பிடிச்சிருக்கு, எக்ஸ்பிரஸ் பண்றாரு. கிடைக்குதோ இல்லையோ, அவரு அந்த கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். எப்போதுமே மனசுல படுறதை டைரக்டா போய் கேட்குற ஒரு ஆள், தயங்காம கேட்குற ஒருத்தர். ஸோ அந்த அடிப்படையில் தான் கேட்குறாரு. பட் அதை பறிக்கணுன்ற எண்ணம் இல்லை, ஏதோ ஒரு விதத்துல அது நடந்திருக்கு, ஹேப்பன் ஆகிருக்கு, கிடைச்சிருக்கு. அதுதான் கதை சார்.
மலேசியாவில் இது அதிகமாக நடக்குதோ? மலேசியாவில் இது அதிகமாக நடக்குது இப்படி.
தெரில சார், உலகம் பூரா கூட இது நடக்கலாம். இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு நடக்குது.
இல்லை, இது 30 வருஷத்துக்கு மேலே எங்க நேரத்துக்கு பாக்கியராஜ் 7 நாட்கள் எடுத்துட்டாரு. அந்த 7 நாட்கள்
அவர் கொஞ்சம் அட்வான்ஸா யோசிச்சு எடுத்துட்டாரு. பட் இப்ப ட்ரெண்டுக்கு நம்ம எடுத்து
டிஸ்ட்ரிபியூட்டர் இப்படி கெட்டப் மாறினாரோ புதுசா ஒரு காதலி
ஐயோ இல்லையே, ஆனா அங்க இருட்டுல இருக்கீங்க யாருன்னு தெரியலண்ணா.
<laughs> இல்ல, அவர் எந்த கெட்ட போடுறாருன்னு தெரியல. பட்
பட் இந்த படத்துக்கு நல்ல தேட்டர் கொடுத்து கொடுத்துருக்கிறாரா?
ஆமா ஆமா நிச்சயமா அவர் முழு முயற்சியமா. அவர் இல்லாம நம்ம கண்டிப்பா இந்த இடத்துல வந்து இங்க உங்க முன்னாடி இருக்க முடியாதுல்ல. அவருடைய பங்களிப்பு ரொம்ப பெருசு.
படம் நல்லா இருக்குது, ஆனா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இழுத்துட்டு போற மாதிரி இருக்குது.
செகண்ட் ஹாஃப்ல அதிகமான கதை சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு டைமு. பட் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம் அந்த கரெக்டான டைமுக்குள்ள முடிக்கிறதுக்கு சார்.
அதனால சுவாரஸ்யமா இருக்குது.
நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி
இளையராஜா மாதிரி பாட்டுலாம் போட்டு
சார். கேட்டிருக்கோம், பட் ஒன்றும் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் இல்லை. பட் இது வரைக்கும் சென்சார்லாம் எல்லாமே ஓகே.
இளையராஜா மாதிரி காப்பி ரைட்ஸ் கேட்க மாட்டாரு.
சந்தோஷம் சார்.
ஹீரோயின் ஒண்ணு போட்டுருந்தீங்களா? கடைசியா அவங்க ஹீரோயின் வராங்கல்ல, அவங்களே ஹீரோயின் ஃபுல்லா செலக்ட்
இல்லை, இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் அனுப்பணும், அந்த கேள்வி இருந்துச்சு சார். பட் எங்களுடைய நோக்கம் என்னன்னா சார், அழகுக்கு இன்னொரு அழகு ரிப்ளேஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். ஒரு ஹீரோயின் அழகா இருக்காங்க, இன்னொரு ஹீரோயின் ரொம்ப ஒரு சுமாரா நம்ம கனெக்ட் பண்ற மாதிரி, நம்ம பக்கத்து வீட்டு பெண் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒருத்தர் லவ் பண்ற மாதிரி தான் அந்த கதை வந்துச்சு. ஸோ அதனாலதான் ரொம்ப அழகு ஈக்குவலானா இந்த அழகியை விட்டுட்டு இன்னொரு அழகிட்ட போறாருன்ற மாதிரி ஆயிரும்.
இந்த படம் கொலை பண்ணிருக்காங்க. நேற்று கூட ஒரு பொண்ணை வந்து மர்டர் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டுல.
ஓகே சார்.
சரிங்களா? இது 2K கிட்ஸ்க்கு கனெக்ட் பண்ணுவாங்க.
சார் கண்டிப்பா கனெக்ட் பண்ணோம் சார். இது வந்து காதல்ன்றது வந்து ஒரு யூனிவர்சல். இது வந்து என்னன்னா நாங்கள் 2K கிட்ஸுக்குன்னு டார்கெட் பண்ணி எடுத்த படம் கிடையாது. இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் முகம் சுளிக்காம ஜனரஞ்சகமா இருக்கணுன்றதான் எங்களோட ஐடியா. பட் அஃப்கோர்ஸ் அந்த யங் ஜென்ரேஷன் தான் அதிகமாக இந்த மாதிரி ஒரு கதையை விரும்புவாங்கன்றது தான். பட் 2Kல நிறைய குழப்படி இருக்குதான். பட் அது நாங்கள் அங்கே வைக்கல. நம்மளுக்கு வந்து என்னன்னா ஒரு டீசன்சின்னு ஒன்று இருக்கணும். பட் அதை தாண்டி நாங்கள் அது அந்த மாதிரி எழுதலை.
மலேசியாவுடைய ஸ்டோரி தமிழ்நாட்டில் ஏத்துப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
சார், காதலை உலகம் பூரா ஏத்துக்குவாங்க சார். ஸோ இது நம்ம காதல் தானே, அந்த உணர்வு தானே நம்ம சொல்ல வரோம். அதான் சார்.
உண்மையான காதல்னு சொல்ல முடியுமா? ஏன்னா மாறி மாறி பேசுறாங்க. ஆனா மனசுக்கு பிடிச்சதா பண்றேன்னு சொல்றீங்க. ஆனா இது உண்மையான காதலா?
சார், இது உண்மையான காதல்னால தான் சார் அந்த காதலியை விட்டு கொடுக்குறாரு. அந்த ஒரு பொண்ணை வச்சுட்டு இன்னொரு பொண்ணு கூட கேம் விளையாடக்கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் சார். சார், நம்மளால ஒருத்தவங்க கூட வாழ முடியலன்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஒரு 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 ஒப்பீனியன் இருக்கு மாத்தணுன்றது. பட் அதை சரியான முறையில பண்ணணுன்றது தான்.
சார், முதல் ஹீரோயின் ஹோம்லி மாறினீங்களோ?
புரியல சார், திரும்ப செகண்ட் ஹீரோயின்.
முதல் ஹீரோயின் ரொம்ப ஹோம்லி லுக்கா இருந்தாங்க.
ஆஹா
அவங்கள விட்டுட்டு இந்த நீரா பக்கம் மாறினதுக்கு காரணம் அவங்க கொஞ்சம் செக்ஸி லுக்ல இருந்தாங்க.
ஆ தெரில சார் எந்த லுக்ல இருந்தாங்கன்னு. பட் மனசை பார்த்து தான் சார் மாறினாரு, அவர் லுக்கை பார்த்து மாறல.